இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அவன் கிறிஸ்தவ நாடாரு இந்து நாடாரு நீ பயப்படுறியா?
அது சரி.
அவன் கிறிஸ்தவ நாடா.
ம்.
கலவரம் செஞ்சாதான் தாமரை மலரும். ஐடியா கொடுத்த இந்து மக்கள் கட்சி நிர்வாகி.
அப்புறம் நீ என்ன போர் உங்க போட்டு உட்கார்ந்துருக்க?
ம் ம்.
கேட்டா நாங்க ஆர் எஸ் எஸ் பரிவார அமைப்பு, ஆர் எஸ் எஸ் தான் கட்டம்னா ஆக்கிட்டு தமிழ்நாட்டுல.
ஆமோதித்த பாஜக மாவட்ட செயலாளர். தீயாய் பரவிய நெல்லை ஆடியோ.
சிறப்புல தேடி. அப்புறம் நீ என்ன போர் உங்க போட்டு உட்கார்ந்துருக்க?
ம் ம்.
கேட்டா நாங்க ஆர் எஸ் எஸ் பரிவார அமைப்பு, ஆர் எஸ் எஸ் தான் கட்டம்னா ஆக்கிட்டு தமிழ்நாட்டுல.
அம்பலமான பிஜேபியின் உள்ளடி அரசியல். தமிழ்நாட்டின் முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக கூட்டணி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாமல் படுதோல்வி அடைந்தது. பாஜகவின் மாநில தலைவரின் கூட்டணி முடிவுதான் தோல்விக்கு காரணம் என்று கட்சிக்குள்ளேயே பேச்சு அடிபட அதனை ஆமோதிக்கும் வகையில் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியிருந்தார். இதனால் இரு பிரிவாக தமிழக பாஜகவில் உட்கட்சி மோதல் வெடித்துள்ள நிலையில் நெல்லை ஆடியோ விவகாரம் மேலும் பூதாகரமாக மோதலை மாற்றியுள்ளது. நெல்லை மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளராக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் நிறுத்தப்பட்டார். தேர்தல் நேரத்தில் சென்னையில் அவருக்கு சொந்தமானதாக கூறி நான்கு கோடி ரூபாய் பணம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. இது தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராக கோரி சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் தேர்தலை எதிர்கொண்டார். இருப்பினும் பாஜக போட்டியிட்ட தொகுதியிலேயே நயினார் நாகேந்திரனுக்குத்தான் வெற்றி வாய்ப்பு பிரகாசம் என்று கூறி வந்த நிலையில் வாக்குப்பதிவு எண்ணிக்கையின் ஐந்தாவது சுற்றின் முடிவிலேயே அவர் வாக்கு எண்ணிக்கை வளாகத்தை விட்டு வெளியேறினார். முடிவில் காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸிடம் தோல்வியை தழுவினார். இந்த நிலையில் நயினார் தோல்வி குறித்து நெல்லையைச் சேர்ந்த இந்து மக்கள் கட்சியின் மாநில துணை செயலாளர் உடையார் நெல்லை கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் தமிழ்ச்செல்வனிடம் பேசிய பரபரப்பு ஆடியோ வெளியானது. அந்த ஆடியோவில் பேசிய உடையார், தமிழ்நாட்டில் இந்துக்கள் அனைவரும் பைத்தியக்காரர்களாக உள்ளார்கள். சாதி ரீதியாக பாஜகவை அழிக்க முடிவு பண்ணிவிட்டார்கள். ஆனால் இந்து மக்கள் கட்சியின் அர்ஜுன் சம்பத்தை மேடைக்கு அழைக்கவில்லை. அவர் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்தார். அவரை பாஜக புறக்கணித்து விட்டது என தனது கட்சியின் அதிருப்தியை வெளிப்படுத்தினார். தொடர்ந்து பேசியவர் இந்து முன்னணி சேர்ந்த நிர்வாகிகள் சிலரது பெயர்களை குறிப்பிட்டு அவர்கள் மடத்து சொத்துக்களை ஆட்டையை போட்டுள்ளார்கள். ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் அமைப்புகள் தமிழகத்தில் கட்ட மண்ணாக மாறிவிட்டது. தென்காசி குமார் பாண்டியன் குடும்பத்திற்காக இந்து முன்னணியினர் நாலரை கோடி ரூபாய் பிரித்தார்கள். ஆனால் அவர் குடும்பத்திற்கு ஒன்றுமே கொடுக்கவில்லை என்றார். மேலும் விடாமல் விரக்தியில் பேசியவர், கேசவ விநாயகம் போன்றோர் பாஜகவை அழிப்பதில் நம்பர் ஒன்றாக உள்ளனர். கலவரம் பண்ணினால்தான் பாஜக தமிழகத்தில் கால் ஊன்ற முடியும் என அழுத்தமாக தெரிவித்தார். ஒரு கட்டத்தில் ஆடியோவில் அதிருப்தியின் எல்லைக்கு சென்ற உடையார் பாஜகவில் மாநில பொறுப்பில் இருக்கும் கேசவ விநாயகத்தை தொடங்கி பலர் செயல்பாடுகளை கடுமையாக விமர்சனம் செய்தார். இந்த ஆடியோவில் உடையாருக்கு பதிலளித்த பாஜக மாவட்ட தலைவர் தமிழ்ச்செல்வன், நயினார் தேர்தலில் பணத்தை கொடுக்க உறவினர்கள் மூலம் ஒரு டீம் செட் செய்தார். ஆனால் அந்த டீம் கட்சிக்காரர்களுடன் ஒத்துப்போகவில்லை. இதனால் கட்சிக்காரங்களே வேலை சரியா செய்யல என்று பாஜகவின் பொறுப்பில் இருக்கும் தமிழ்ச்செல்வன் அதிருப்தியை வெளிப்படுத்தினார். சமூக வலைதளங்களில் தீயாய் பரவிய இந்த ஆடியோ தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த ஆடியோ விவகாரம் தொடர்பாக இந்து மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவர் உடையாரிடம் விளக்கம் கேட்டோம். அப்போது நம்மிடம் பேசியவர், ரொம்ப வேதனையா இருக்கு, மனசு கேட்கல, பாஜக கட்சியில நடக்கிற உள்ளடி வேலைகளை தாங்க முடியாமல் தான் அப்படி பேசினேன். ஜூன் ஒன்பதாம் தேதி பேசிய ஆடியோ தான் அது என்று வருத்தத்துடன் கூறினார். இந்த நிலையில் பாளையங்கோட்டை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் துரைபாண்டி சமூக வலைதளங்களில் உடையார் பேசிய ஆடியோவை கேட்டுள்ளார். இதையடுத்து அவர் அளித்த புகாரின் பேரில் ஜூன் பதினோராம் தேதி பாளையங்கோட்டை போலீசாரால் உடையார் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். கலவரத்தை தூண்டும் விதமாகவும் இரண்டு சமூகத்தினரிடையே பிரச்சனைகளை ஏற்படுத்தும் விதமாகவும் பேசியதாக உடையார் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதையடுத்து அவரை கட்சியிலிருந்து இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் அதிரடியாக நீக்கினார். தொன்னூறு நாட்களில் உடையாரிடம் விளக்கம் கேட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பாஜக தோல்விக்கு கட்சியினரின் உள்ளடி வேலைகள்தான் காரணம் என்று கூறி கலவரம் செய்தால்தான் பாஜக தமிழகத்தில் ஆட்சி செய்யும் என்று இந்து மக்கள் கட்சியின் மாநில துணைச் செயலாளர் பேசிய ஆடியோ தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.